அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, வாக்கிய பஞ்சாங்கமா அல்லது திருக்கணித பஞ்சாங்கமா, எதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஒரு ஜோதிடத்தில் வந்து ஆர்வமுடையவராக இருக்கீங்க, ஜோதிடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கற்றுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் இருக்குன்னா, பொதுவாகவே ஒரு முரண்பாடு ஜோதிடர்களுக்குள்ளே எது வரும்னு சொன்னால், எந்த பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இப்போது நீங்கள் யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கும்பத்திலிருந்து சனி இடப்பெயர் இடம் பயின்று விட்டார் மீனத்திற்கு மார்ச் இருபத்தொம்போது முதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து திருக்கணிதம் அப்படிங்கிற பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அது அடுத்த ஆண்டு தான் மாறுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்திற்கு சனீஸ்வர கோயில் இருக்குன்னு சொன்னால் திருநள்ளாறில் அவங்க இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை பேஸ் பண்ணி தான் அந்த பூஜைகள்லாம் நடத்துவாங்க. இப்போது ஒரு கன்ஃபியூஷன் வருது, எதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு. இது வந்து என்னுடைய உள்ளுணர்விலிருந்து வந்த ஒரு டவுன்லோட், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் பட்சத்தில் மகிழ்ச்சி. இப்போது ஒரு புது கார் வாங்குறீங்க, ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுறீங்க. அப்போ பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடும்போது வண்டி வந்து இந்த குண்டு குழியிலெல்லாம் ஏறி இறங்கும்போது கொஞ்சம் வாபுலாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு மோசமான பேட் ரோட்லாம் ஓட்டும் போது என்ன ஆகுது, உங்களுக்கு வீல் அலைன்மெண்ட் வந்து எவ்ரி ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு இருக்கா செக் பண்ணணும்னு உங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலில் போட்டிருக்கும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுவீங்க, அலைன்மெண்ட் பார்க்குற இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நாலு வீலும் வந்து ப்ராப்பராக அலைன்மெண்ட்டில் இருக்கா இல்லையான்னு பார்ப்பீங்க. அலைன்மெண்ட் இல்லைன்னா அலைன் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ தான் வந்து உங்களுக்கு டயர் தேய்மானம் ஆகாது, இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதே போல் வந்து நம்மளுடைய காலக்கணக்குகளும் வந்து ஒவ்வொரு ஐம்பது ஆண்டுகளுக்கும் ஒரு முறை திருத்தப்பட வேண்டியுள்ளது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா பிரபஞ்சத்தில் எல்லாமே மாறுதலுக்குட்பட்டது. அது அப்படியே ஒரே நிலையாக ஸ்டாக்னண்ட்டாகவே இருக்கிறது இல்லை. நாம் நம்மளுடைய கிரகங்கள் வந்து சூரியனை சுற்றுது, சூரியன் வந்து ஒரு மில்கி வேன்ற பால்வெளி சுற்றுது, அந்த பால்வெளி வேறொரு மிகப்பெரிய ஒரு சக்தியை அது சுற்றி சுற்றி வரலாம். அப்படிங்கும்போது இதுலேயும் வந்து என்னென்னு சொன்னால், இப்போது சந்திரன் வந்து ஒவ்வொரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து ஒரு இவ்வளோ மில்லிமீட்டர் த நகர்ந்து வருது அப்படிங்கும்போது அதுவும் மாற்றம் தானே. இப்போது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நம்மளுடைய வட துருவத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரத்தை பாயிண்ட் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளுடைய ஆக்சியல் ப்ரிசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. இப்போ ஆயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை வட துருவத்திலிருந்து பார்க்கும்போது அது வேறு நட்சத்திரத்தில் தான் அது பாயிண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது மாறுது. ஒரு ஒரு டிகிரியை வந்து ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு ஒருக்கா நம்மளுடைய ஆக்சியல் ப்ரிசிஷனே வந்து மாறிட்டு தான் இருக்கும். அப்படிங்கும்போது வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது எப்போது ஆரம்பிக்கப்பட்டது, அது ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டதிலிருந்து மாறவே இல்லை அப்படின்னு சொன்னால் மாற வேண்டியது அவசியம். இப்போது மாறலைன்னா என்ன ஆகும்னு சொன்னால், நீங்கள் ஜோதிடத்தில் ஆர்வமுடையவராக இருக்கின்றீர்களா, பலன் மாறுபடும்.
அதாவதுங்க இப்போ என்னென்னா, வாக்கிய பஞ்சாங்கம் யூஸ் பண்ணுறவங்க எங்களுக்கு இதில் தான் பலன் வருதுன்னு சொல்லுவாங்க. திருக்கணிதம் ப பண்ணுறவங்க வந்து இல்லை இல்லை எங்களுக்கு இதில் தான் பலன் வருதுன்னு சொல்லுவாங்க. விஷயம் பஞ்சாங்கத்தை பிடிச்சக்கூடாது. உண்மை என்னவோ உண்மையைத்தான் பிடித்து கொள்ள வேண்டும். என்னுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதுன்னா, திருக்கணிதமும் திருத்தப்பட வேண்டிய காலகட்டத்திற்கு நெருங்கிவிட்டதுன்னு தான் சொல்லுது. இப்போ உதாரணத்துக்கு அதை திருத்தி ஒரு ஐம்பது வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எவ்ரி ஃபிஃப்டி இயர்ஸ் ஒன்ஸ் நம்மளுடைய பவர்ஃபுல் டெலஸ்கோப்ஸ், ஆஸ்ட்ரானமிக்கல் டிவைசஸ் வச்சு ப்ராப்பராக ரீகாலிப்ரேட் பண்ணிக்கணும். எந்த இடத்துல இப்போது கிரகங்கள் இருக்கின்றது. நம்ம ஆப்பில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், சனி வந்து இப்போது கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடம் பெயர்ந்து விட்டதுன்னு தான் காமிக்கும். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கம் அடுத்த வருஷம் காமிக்குதுன்னு சொன்னால் it is not right. எப்போவுமே உண்மை எதுவோ அதன் பக்கம்தான் நீங்கள் நிற்க வேண்டும். உண்மை எதுன்னு கண்டறிவதில் வந்து நீங்கள் சுணக்கம் காட்டக்கூடாது. நீங்கள் ஒரு ஜோதிடராக இருந்தாலும் நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கின்றது என்று சொன்னாலும் அது வந்து it's an illusion, அது ஒரு மாயை தான். உண்மை எது? உண்மை என்றைக்கும் பொய் சொல்லாது இல்லையா? அந்த உண்மையின் பக்கம் நின்று கொள்ளுங்கள். அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்திலிருந்து திருக்கணிதம் திருத்தப்பட்டதுன்னு சொன்னால் அந்த திருக்கணிதமும் இப்போது திருத்தப்பட வேண்டிய காலகட்டத்திற்குள் இருக்கிறது. இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல் அஸ்ட்ரானமிக்கல் டிவைசஸ் வச்சு பார்க்கும்போது திருக்கணிதத்திலையும் சில லேப்சஸ் இருக்கிறத பார்ப்பீங்க. அதுவும் குறிப்பாக ஒரு கிரகம் என்பது வந்து இருபத்தி ஒன்பது டிகிரியில் இருக்குது அப்படின்னா சிக்கல் வரும். சிக்கல் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. அப்போது இவங்களா வந்து ஒரு கால்குலேஷனை போட்டுட்டு ஒரு யூகத்தின் அடிப்படையில் இருபத்தொம்பது டிகிரி வந்தால் கூட அது அடுத்த பலன் கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் பண்ணுறத விட அக்யூரேட் மெஷர்மெண்ட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன அப்படின்றது தெரியும். ஸோ இதுதான் வந்து எனக்கு தெரிந்தது. நான் ஜோதிடன் அல்ல, ஜோதிடத்தில் எனக்கு பெரிய நான் வந்து ஜோதிடம் பார்ப்பதில்லைன்னு சொன்னாலும் என் உள்ளுணர்வை நான் கேட்கும்போது எனக்கு அது கொடுத்த டவுன்லோடு இது. எப்படி வந்து காருக்கு வந்து வீல் அலைன்மெண்ட் வந்து நீங்கள் எவ்ரி பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு செக் பண்ணுறீங்களோ அது மாதிரி பிளானட்டரி அலைன்மெண்ட்டையும் வந்து நம்மளுடைய பூமி அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது அதில் மாறுதல் ஏதேனும் நடந்திருக்கின்றதா இல்லையா அப்படிங்கிற கணிப்புக்கும் ஜோதிடன் வர வேண்டும். அது ஜோதிட ஜோதிடருடைய தர்மம், தொழில் தர்மம்னு சொல்லுது. இப்போ நீங்கள் வந்து ஒரு வெதர் ரிப்போர்ட் அப்படின்னு சொன்னால் அந்த வெதர் ரிப்போர்ட் மாற்றிட்டே இருக்கீங்க, அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கீங்க இல்லையா, பவர்ஃபுல் டிவைசஸ் பண்ணுறீங்க இல்லையா, அது மாதிரி தான் ஜாதகத்திற்கும் வந்து அந்த பிளானட்டரி அலைன்மெண்ட் அப்படிங்கிறது வந்து எவ்ரி ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு ஒன்ஸ் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். லேட்டஸ்ட் மாடல் என்னவோ அதுக்கேற்றபடி நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு உங்களுடைய தொழிலுக்கு அது நல்லது, உங்களுடைய புரிதலுக்கும் அது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போது எது உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இன்னைக்கு எர்த்தோட பாயிண்ட், பூமியில் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது அக்யூரேட் மெஷர்மெண்ட்டில் எந்த கிரகம் எது எதில் இருக்குதோ அதுதான் உண்மைன்னு சொல்கிறேன் நான். அப்போது திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்திலிருந்து திருக்கணிதம் ஓகே, திருக்கணிதத்திலிருந்தும் திருத்தப்பட வேண்டியுள்ளது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.